அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பத்திரிகையாளர்களை அச்சுறுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக எஃப்ஐஆர் வெளியான விவகாரத்தில் பத்திரிகையாளர்களுக்கு சம்மன் அனுப்பியதை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் பாலு, இவ்வழக்கில் பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்தது சட்டவிரோதமானது என தெரிவித்தார். இது பத்திரிகையாளர்களின் கருத்து சுதந்திரத்தை அச்சுறுத்தும் விதமாக அமைந்துள்ளதாகவும் கூறினார். விசாரணை என்ற பெயரில் பத்திரிகையாளர்களை துன்புறுத்தக்கூடாது எனவும் வழக்கறிஞர் பாலு தெரிவித்தார்.
பாலியல் தொடர்பான செய்திகளை வெளியிடுகின்ற பொழுது அதனுடைய அடையாளங்களை, அதனுடைய பெயரை, அந்த முகவரியை, யார் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற விவரங்களை தான் வெளியிடக்கூடாது என்பது சட்டம். ஆனால் இங்கே எந்த ஒரு வெளியில் சொல்லக்கூடாத செய்திகளையும் அவர்கள் செய்தியாக வெளியிடவில்லை. மாறாக பதிவேற்றம் செய்யப்பட்டு பொது தளத்தில் இருந்த முதல் தகவல் அறிக்கையை இவர்கள் டவுன்லோடு என்று சொல்வார்கள், அதை இவர்கள் பதிவிறக்கம் செய்ததற்காக மட்டுமே ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களையும் காவல்துறை அழைத்திருக்கிறது. இது அடிப்படையிலேயே தவறானது.